Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புளிச்சக்கீரையை பயன்படுத்தி ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு சில பொருட்களை வறுத்து பொடி பண்ணி இது இந்த ஊறுகாவில் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இது ஆந்திரா சைடில் கோங்குரா ஊறுகான்னு ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிபி இது. இந்த கீரையில் நிறைய அயன், கால்சியம், நார் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இது பெண்களுக்கு இரத்த அணுக்களில் சிவப்பணுக்கள் கம்மியாகும் பொழுது இதை அதிகரிக்கிறதுக்கு இந்த புளிச்சக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ வந்து சில பொருட்களை நம்ம வறுத்து பொடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த வாணல் ஃபஸ்ட்டு அடுப்பில் ஏற்றிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரையை நான் எடுத்து கழுவி நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் கீரையை மட்டும் எடுத்து அலசி கழுவி வச்சுருக்கேன். இதில் இப்போ இந்த தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி வதக்க போகிறோம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ அடுத்து பொருட்களை எப்படி வறுக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு இந்த வாணலில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வந்து வறுத்தெடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிடும். லோ ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக வறுத்து எடுங்க. இது கூடவே இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கட்டு கீரைக்கு இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கட்டு கீரைக்கு இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு கட்டாக செய்யும் பொழுது அப்படியே அளவுகளை டபுள் படுத்திக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி விதைகள் இருக்கு இல்லையா, அதை தான் இப்போ நான் சேர்த்து நான் வறுத்து எடுக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க, இல்லைனா கசப்பு தன்மை வந்துடும். ஸ்டவ் வந்து லோலே தான் இருக்குது பாருங்கள். நான் அதிலே தான் வறுத்து எடுக்கிறேன். இதையும் வறுத்து எடுத்துப்போம். இப்போ எல்லா பொருட்களையும் நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டை உரித்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு இருக்கும். இந்த பூண்டுகளையும் நான் வந்து வறுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பெரிய வாணல் வச்சுக்கிட்டேன் மிளகாவை வறுக்கிறதுக்காக. இப்போ இந்த பூண்டை நான் வறுத்து எடுத்துட்டேன், அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ வந்து மிளகாய் வந்து நான் வந்து காய்ந்த மிளகாய் வந்து ஒரு 30 எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரைக்கும் பொழுது நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆனால் மிளகாய் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 25லேருந்து 26 தேவைப்படும். நான் அதனால் 30 வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி காரம் சாப்பிடுவீங்களோ அதை பொறுத்து நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கிட்டோம். இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த புளிச்சக்கீரையையும் இதில் நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
எண்ணெய் விட்டுட்டு இப்போ அந்த எண்ணெயில் நம்ம வந்து அலசி ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கீரையை சேர்த்துடலாம். இப்போ இந்த ஒரு கட்டு கீரை நம்ம வதக்கும் பொழுது அப்படியே சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும் பாருங்கள். இப்போ கீரைகளை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கும் பொழுதே அது நல்லா சுருங்கி கம்மியாக ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கி இந்த மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா இதை வதக்கிட்டு இதையும் வந்து ஆற வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுவும் ஆறுனதுக்கப்புறம் இதை எல்லாமே நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி மிக்சி ஜாரில் சேர்க்குறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போ வாருங்க, நம்ம எல்லாத்தையும் இப்போ வந்து எடுத்து வச்சாச்சு. ஜாரில் நான் கீரையை சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த வறுத்து எடுத்தோம் இல்லையா, தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகாய் வந்து இப்போ நான் வந்து ஒரு 25 மிளகாய் தான் இப்போ ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறேன். சேர்த்து நம்ம அரைச்சிட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். காரம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து கூடுதலாகவோ திருப்பி வந்து மிளகாவை நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 25 மிளகா அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நான் இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ திருப்பி அதே வாணலை நான் வந்து தாளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ மிளகாய் எனக்கு நின்று போச்சு. நம்ம வந்து அதை கூடுதலாக வறுத்து வச்சோம்னா அதனால் இது ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் எனக்கு 25 மிளகாய் தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ நிறையவே நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இந்த ஊறுகாய் வந்து உங்களுக்கு கெடாமல் நல்லாவே இருக்கும். நிறையவே நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிச்சிக்கிறேன். கடுகை தாளிச்சிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் நம்ம எப்போவுமே பொடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கூடவே இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன பூண்டு பல்ல சேர்த்துக்கிறேன் நான். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த புளிச்சக்கீரையை நம்ம அதில் சேர்த்துடலாம். இதில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நம்ம இந்த ஊறுகாவை புதினா ஊறுகாலாம் மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிறம் மாறி நல்லா வரும். அப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஓரத்தில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் கிளறிக்கிட்டே இருங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி கிளறி விட்டுகிட்டே இருக்கும் பொழுது இந்த ஊறுகாய் நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்பவே வந்து நார் சத்து எல்லாமே இதில் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இந்த புளிச்சக்கீரையை அடிக்கடி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்பவே வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது. இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா சுருங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம புளிச்சக்கீரையில் இந்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு மூடி போட்ட ஜாரில் எடுத்து வச்சிங்கன்னா கெடாமல் நல்லாவே வந்து நாள்பட்டு வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.